புடுங்கும்? ம் பொட்டுக்கண்ணியே என்ன வேணும்? என்ன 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 அது? என்ன அது? என்ன அது? என்ன? யாரு நோவுதா?
ரோட்ல போகுது வா.
ஏய் திட்டுற நீ, திட்டுற நீ.
தூக்கம் வரலையா உனக்கு?
புரு புரு புரு. என்ன பண்ணலாம் அவங்கள?
வா பாத்துக்கோ.
அடிக்கலாமா? அடிக்கலாமாங்களா? ஆ ஆ கொஞ்சமாக பட்டாலும் திட்டுறாங்க, ரொம்ப பட்டாலும் திட்டுறாங்க.
தூங்கிட்டாங்க தூங்கி பாருங்க.
அடி வேணுமா மாமான்னு கேளு.
ஏ தூங்கு
அடி அடி வேணுமா?
தூங்கு.
அடி வேணுமான்னு கேளு. ஆ ஆ
அண்ணா தூங்கு, எப்போ தாங்க தூங்கு, நீ தூங்கு தூங்கு, கண்ணை மூடி தூங்கு.
அடி வேணுமா உனக்கு? அடி போட்டான்னு.
ஏ தூங்கு.
ஏ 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 என்ன பாச அது?
ம் தூங்கிட்டேன். ஒருத்தன் தூங்கிட்டா, ரெண்டாவது தூங்கிட்டா, அங்கே தூங்காது. நான் எந்திரிச்சிட்டீங்களா?
ஃபோனை காட்டி காட்டி ஃபோன் நல்லா குறுப்பாக பார்க்குது.
சரி, உள்ள போய் படுத்துக்கோ.
ஃபோனை காட்டினாக்கா எல்லாம் தெரியுது ஆள்.
உள்ள போய் படுத்துக்கிட்டா அப்புறமா சாதாரணமாக நம்ம வெளியே போகலாம்.
ஆ ஃபோன் பார்க்குற நீ என்ன வயசு உனக்கு ஃபோன் வேணும்?
வண்டியில கடைக்கு போகலாம்.
ஆ என்ன வயசு உனக்கு ஃபோன் வேணும்னு கேட்குற நீ?
ம்
என்ன சமாசாரம் இது? என்ன அடி வேணும் உனக்கு?
என்ன காசு முடிச்சு நீ?
எங்கே சமாளிச்சு வச்சுக்கிற ஃபோன் வாங்கி கொடுத்த உனக்கு? ஃபோன் வேணுமா உனக்கு? ஃபோன் வேணுமா? ஃபோன் பார்க்குறியா? பார்க்குறியா ஃபோனு? என் மொட்டை கண்ணி அங்கே பாரு,
என்ன
அங்கே பாரு, அம்மா பாரு, அம்மா பாரு, அங்கே ஃபோன் பார்க்குறேன். குடு ஃபோனு, ஃபோனை குடுன்னு கேளு, கேளு, ஃபோன் குடு, ஃபோன் குடுன்னு கேளு, ஃபோன் குடுன்னு கேளு. எங்க எங்க என்ன
பாத்துக்க.
அது என்னது? என்ன என்ன ஃபோன் வேணுமா?
போதுமா?
ஃபோன் வேணுமா?